Chief justice of India, உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அவருடைய வீட்டுக்கு போயிருந்த பிரதமர் மோடி அவர்கள் அவர் வீட்டில் வச்சிருந்த விநாயகருக்கு மோடி கையாலேயே தீபாரதனைலாம் காட்டி இந்த விநாயகர் சதுர்த்தியை சிஜேஐ குடும்பத்தாருடன் விமர்சையாக கொண்டாடினார். அந்த கிளிப்பிங்கை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த கிளிப்பு ரிலீஸ் ஆனதுலேருந்து சோசியல் மீடியாவில் பயங்கர டிபேட். என்னப்பா டிபேட் அப்படின்னா, ஏன்பா இந்த பாசிச பாஜகவுக்கு சிம்ம சொப்பனம்னா அது வந்து சந்திரசூட் அவர்கள் தான். ஏன் இந்த எலக்ட்ரல் பாண்டு கேஸில் கூட மோடி அரசு நோக்கி லெஃப்ட் ரைட் எப்படி கேள்வி கேட்டார் தெரியுமா? ஒரு நீதிபதினு ஒருத்தர் இருக்கணும்னா அது சந்திரசூட் அவர்கள் போல தான்ப்பா இருக்கணும். இப்படிலாம் ஃபயர் விட்டாங்களேப்பா, அந்த சந்திரசூட்டாப்பா இது அப்படின்னு ஒரு புறமும், இன்னொரு புறம் அரசியல் தளத்திலிருந்து சீஃப் ஜஸ்டிஸ் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுல பிரதமர் அழைக்கிறதோ இல்லை சந்திக்கிறதோ சரியா, இப்படி சந்திப்பதன் மூலமாக நீதிபதிகளுக்கு உண்டான விழுமியங்கள்ல இருந்து சந்திரசூட் தவறிட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டும், இந்தியா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இந்த மாதிரியான நிகழ்வுக்கு பிரதமரை அழைக்கிறது மூலமாகவோ இல்லை பிரதமர் கூட இந்த மாதிரியான நிகழ்வுகளில் கலந்துக்கிறது மூலமாகவோ நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை சந்திரசூட் அவர்கள் சொல்ல வர்றார் அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டை சந்திரசூட் அவர்களை நோக்கி முன்வைக்கிறாங்க. சந்திரசூட் அவர்கள் பாஜகவினரால் மிரட்டப்பட்டாரா? மோடியும் சந்திரசூட்டும் சந்திச்ச இந்த சந்திப்பின் மூலமாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சந்திரசூட் அவர்கள் சொல்ல விரும்புகிற ஸ்டேட்மெண்ட் என்ன? அது மட்டும் இல்லாம இந்த சந்திப்பை சுத்தி இருக்கிற பாஜகவின் அரசியல் என்ன, மோடியின் அரசியல் என்ன அப்படிங்கிறது குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க பார்த்தது தான் சந்திரசூட் அவர்களுடைய வீட்டுக்கு மோடி போன அந்த வீடியோ. இப்போ இந்த சம்பவத்தை ஒட்டி ரெண்டே ரெண்டு விஷயங்கள்லாம் நடந்திருக்க முடியும். ஒன்று, மோடியே நேரடியாக ஃபோன் பண்ணி சந்திரசூட் அவர்கள்ட்ட நான் இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவர் வீட்டுக்கு போயிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சந்திரசூட் அவர்களே மோடி அவர்களை எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் வாங்க அப்படின்னு அழைச்சிருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள்லாம் நடந்திருக்க முடியும். ஏன்பா எதேச்சியாக அவர் எதுவும் போயிருக்க முடியாதா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா, நம்ம ஊர் இந்த விளாகர்ஸ்லாம் பண்ணுவாங்க தெரியுமா, இந்த டிக்டாக் இன்ஃப்ளூயன்சர், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்லாம் பண்ணுற மாதிரி, இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எதேச்சியாக அங்கிட்டு போயிட்டு இருக்கப்போ இந்த ஹோட்டலில் பார்த்தேன், இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எதேச்சியாக அந்த சைடு போயிட்டு இருக்கும்போது இந்த ரிசார்ட்டுக்குள்ளே போயிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பிரதமரால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா பிரதமருடைய புரோட்டோகால்ஸ் இதுக்கெல்லாம் அனுமதிக்காது. ஸோ அதனால் இது எதேச்சியாக நடந்த ஆக்சிடென்டலாக நடந்த சந்திப்புலாம் கிடையாது, இது பக்காவாக பிளான் பண்ணி நடந்த ஒரு விஷயம்தான். மோடியே நேரடியாக சந்திரசூட் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வந்து இப்படி நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா சந்திரசூட் அவர்கள் மோடி கிட்ட இதை நேரடியாக மறுத்திருக்கணும். ஏன் அப்படின்னா மோடிக்கு அரசியலமைப்பை பின்பற்றுவதிலோ அதை பாதுகாக்கிறதுலையோ எந்த அளவுக்கு அக்கறை இருக்குது அப்படிங்கிறது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாவே தெரியும். ஏன் ராமர் கோயில் விவகாரத்தை எடுத்துங்க, அவரே நேரடியாக விரதம் இருந்து ராமர் கோயில் விழாவை அனைவரையும் கூட்டி அவரே முன்னின்று நடத்தலையா? ஏன் அதுக்கப்புறம் தேர்தல் எடுத்துங்க, தேர்தல் பரப்புரை எடுத்துக்கங்க. தேர்தல் பரப்புரையில் முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களை, சிறுபான்மையின மக்களை குறிவைத்து அவ்வளவு வன்மங்கள் அவர் கக்கலையா? இதெல்லாம் அரசியலமைப்புக்கு உட்பட்டா வருது. அவருக்கு அரசியலமைப்பு மீது எவ்வளவு அக்கறை இருக்கு, அதை பின்பற்றுவதில் அவருக்கு எவ்வளவு அக்கறை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால அவர் இந்த சந்திப்பை குறித்து இது அரசியலமைப்புக்கு உட்பட்டு வருதா, அதை மீறுற விஷயமானு அவர் சிந்திக்க மாட்டாரு. ஆனா சந்திரசூட் அவர்கள் இதை சிந்திச்சிருக்கணுமா இல்லையா? சரி, இப்ப ரெண்டாவது சாத்தியக்கூறை பார்ப்போம். ஒருவேளை சந்திரசூட் அவர்களே என் வீட்டு விசேஷத்துக்கு வாங்க அப்படின்னு பிரதமர் அழைச்சிருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல இது நீதிபதிகளுக்கான விழுமியங்களை மீறிய செயல். சரி, இந்த நீதிபதிகளுக்கான விழுமியங்கள்ங்கிறது என்ன, அதை யார் வந்து வரையறுக்கிறா அப்படின்னா, இது குறித்து ட்ரைப்ஸில் ஒரு விரிவான பேட்டியை தோழர் மருதையன் அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் நிறைய விஷயங்களை மென்ஷன் பண்ணுறாரு. அதில் குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இந்த பெங்களூர் டிக்ளரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அது என்ன அப்படின்னா, நீதிபதிகள் இந்த மாதிரியான நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீதிபதிகளே வரையறுத்துக்கிட்ட ஒரு விஷயம்தான் இந்த பெங்களூர் டிக்ளரேஷன் அப்படிங்கிறது. இந்த பெங்களூர் டிக்ளரேஷனை ஒட்டி பார்க்குறப்போ இந்த பிரதமர் சந்திரசூட் அவர்களுடைய இந்த சந்திப்புங்கிறது நீதிபதிகளுக்கான நெறிமுறைகளை மீறிய செயல். இப்படி ரெண்டு சாத்தியக்கூறுகள்ல எதுவாக இருக்கிற பட்சத்திலையும் சந்திரசூட் அவர்கள் இது தவிர்த்திருக்கப்பட வேண்டியதாக தான் அரசியல் தளத்துல பார்க்கப்படுது. சந்திரசூட் அவர்களை நோக்கி ஒரே ஒரு சந்தேகம் தான், ஒரே ஒரு கேள்விதான். அது என்ன அப்படின்னா, தலைமை தேர்தல் ஆணையர் உட்பட தேர்தல் ஆணையர்களை வந்து நியமிக்கக்கூடிய இல்லை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த குழு, அந்த குழுவில் யார் யார் இருக்கணும் அப்படின்னா C J I, chief justice of India, leader of opposition எதிர்கட்சி தலைவர் மற்றும் நாட்டினுடைய பிரதமர், மூணு பேர் இருக்கணும். இதை தான் வந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பும் சொல்லுது. ஆனால் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக முரணாக என்ன பண்றார் பிரதமர் மோடி அப்படின்னா, சிஜேஐயை நீக்கி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராரு. சிஜேஐக்கு பதிலாக மோடியின் அமைச்சரவையிலிருந்து ஒரு அமைச்சர், அதாவது மோடியின் அமைச்சரவையிலிருந்து ஒரு அமைச்சர், பிரதமர் மோடி மற்றும் எதிர்கட்சி தலைவர் மூணு பேர் சேர்ந்து தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ரெண்டு பேரை நியமிக்கவும் செய்தாயிற்று. இப்போ சிஜேஐ நோக்கி நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, உங்களுடைய பவரை அவர் குறைச்சிருக்கிறாரு. அதுவும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக இந்த வேலையை செஞ்சிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆளை நோக்கி நீங்க எப்படி சிரிச்சுக்கிட்டே ரிசீவ் பண்றீங்கன்னு தான் புரியல. இந்த பாஜக அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் ஏகப்பட்ட வழக்குகள் விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டு காத்திருக்குது. இப்படி இருக்கிற சூழல்ல மோடியுடனான இந்த மாதிரியான சந்திப்புகள் என்ன மாதிரியான சந்தேகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம்தான். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கிட்டத்தட்ட முந்நூறு தொகுதிகளில் டிஸ்கிரிபன்சிஸ் இருக்குது அப்படின்னு த குவிண்டில் பூனம் அகர்வால் வெளியிட்ட கட்டுரை. அதை தொடர்ந்து ஏடிஆர் அமைப்பு உச்சநீதிமன்றத்துக்கு அதை வழக்காகவும் தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கு இன்னைய வரைக்கும் விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டு காத்திருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட கிட்டத்தட்ட என்டிஏ கூட்டணி ஜெயிச்ச எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் நம்பர் மாறுபட்டு இருக்குது அப்படின்னு ஓட் ஃபார் டெமோக்ரஸி அமைப்பு பொதுவெளியில ஓப்பன் குற்றச்சாட்டு வச்சிருக்குது. இப்படியான தேர்தல் வெற்றியவே சந்தேகிக்கிற மாதிரியான டேட்டாக்கள் பொதுவெளியில ரிலீஸ் ஆகி அது பேசுபொருளாக இருக்கிற சமயத்துல இது விசாரணைக்கு உச்சநீதிமன்றத்தால சோமோட்டோவா எடுத்துக்கொள்ளப்படுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வாதங்கள் நடந்து கொண்டிருக்கிற இந்த மாதிரியான சூழல்ல மோடியுடனான சிஜேயோட சந்திப்புலாம் என்ன மாதிரி பேசப்படும் அப்படிங்கெல்லாம் சந்திரசூட் அவர்கள் நிச்சயமாக யோசிச்சிருக்கணும். அந்த இடமெல்லாம் அவர் சிந்திக்க தவறிட்டாரோ அப்படின்னு அரசியல் தளத்துல கேள்வி எழுப்பப்படுது. என்டிஏ கூட்டணி பாஜக கூட்டணி ஜெயிச்ச இந்த எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடந்த அன்னைக்கு தேர்தல் ஆணையம் ரிலீஸ் பண்ண நம்பருக்கும் இறுதியாக தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த நம்பருக்குமான வித்தியாசம்ங்கிறது நாலரை கோடி ஓட்டுகள். நாலரை கோடி ஓட்டுகள் அப்படிங்கிறது எழுபத்தொன்பது தொகுதிங்கிறது கிட்டத்தட்ட ஆட்சியவே மாற்றக்கூடிய நம்பர் இல்லையா? அப்போ இவ்வளோ பெரிய நம்பர்ல மாறுபாடு இருக்குதுங்கிறப்போ உச்சநீதிமன்றம் சோமோட்டோவா இதை எடுத்து விசாரிக்குமா அப்படின்னு எல்லாம் ஜனநாயக அமைப்புகள் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில், மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கிற நேரத்தில் மோடியுடனான சந்திரசூட் அவர்களின் இந்த மாதிரியான சந்திப்பு ஜனநாயக அமைப்புகள்கிட்ட அது என்னவா போய் சேரும் அப்படிங்கிறதெல்லாம் ஏன் சந்திரசூட் அவர்கள் யோசிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் அரசியல் தளத்தில் முக்கியமான கேள்வியா இருக்கு. சோசியல் மீடியால சிலர் எலக்ட்ரல் பாண்டு வழக்குல சந்திரசூட் அவர்கள் பாஜகவை டீல் பண்ண விதம், கான்ஸ்டியூஷன் குறித்து அவருடைய ஸ்பீச்சு இதெல்லாம் கேட்டு அவர் மீது கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருந்தோம், ஆனால் மோடியுடனான இந்த சந்திப்பு கொஞ்சம் கலக்கத்தை கொடுக்குது அப்படின்னு எல்லாம் கவலையாக பதிவு பண்ணதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு கவுண்டராக இன்னும் சிலர் சந்திரசூட் அவர்கள் பங்கு கொண்ட சில வழக்குகள், அவருடைய மற்ற தீர்ப்புகளையும் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும், இப்படி நீதிபதி ஒருத்தர் மீது ரொம்ப பிளேட்டண்ட்டாக நம்பிக்கை வைக்கவும் கூடாது அப்படின்னு சிலர் கவுண்டராக பதிவு பண்ணுறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த வீடியோ மூலமாக இல்லை இந்த பதில் மூலமாக நம்ம நீதியரசர் சந்திரசூட் அவர்களுக்கு எந்தவித நோக்கமும் கற்பிக்க முயலலை. எலக்ட்ரல் பாண்ட் வழக்கில் சந்திரசூட் அவர்கள் சொன்னதை எப்படி நம்ம மேற்கோள் காட்டுறோமோ அதே போல தான் அவருடைய மற்ற தீர்ப்புகளையும் இப்போ நம்ம மேற்கோள் காட்ட போகிறோம். மற்றபடி அவருக்கோ அவருடைய தீர்ப்புகளுக்கோ உள்நோக்கம் கற்பிக்கிறது நம்மளுடைய நோக்கமும் இல்லை, இந்த வீடியோவோட நோக்கமும் அது கிடையாது. சரி, அப்படி இவர் எந்தெந்த வழக்கெல்லாம் பங்கு கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ரொம்ப ஃபேமஸான பாபர் மஸ்ஜித் வழக்கு, அந்த வழக்கில் இறுதி தீர்ப்பு எழுதுகிற ஒன் ஆஃப் the ஜட்ஜாவும் இவர் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிகல் முன்னூற்றி எழுபது நீக்கத்தை உறுதி செய்கிற வழக்கு, அந்த வழக்கோடைய தீர்ப்பு எழுதுகிற ஒன் ஆஃப் the ஜட்ஜாவும் இவர் இருந்திருக்கிறார். ஸோ இந்த வழக்குடைய தீர்ப்புலாம் என்னவா இருந்தது, அதை யார் கொண்டாடினா அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இப்படி ஒரு தனிநபர் மேலேயோ இல்லை ஒரு நீதிபதி மேலேயோ ரொம்ப அதீத நம்பிக்கை வைக்கிறப்போ அவர்களுடைய தீர்ப்புகளோ அவர்களுடைய ஏதாவது நடவடிக்கைகளோ இப்படி உங்களுக்கு கசப்பான அனுபவத்தை தரலாம் அப்படின்னும் சில ரிபட்டல் கொடுத்துட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. பொதுமக்கள் அவங்களுடைய வருத்தங்களை இப்படி பதிவு பண்ணிட்டு வராங்க அப்படின்னா, நீதித்துறையில் இயங்குற செயற்பாட்டாளர்கள், பிரசாந்த் பூஷன் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் இது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிற விஷயமா இருக்குது, இதை கண்டிப்பா பார் அசோசியேஷன் தலையிட்டு இது என்னங்கிறத விசாரிக்கணும், இது என்னன்னு கேள்விக்கு உட்படுத்தணும் அப்படின்னு அவங்களுடைய வருத்தங்களை கண்டனங்களை பதிவு பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் இந்த பஞ்சாயத்துக்கே விட தெரியல, இதுக்கிடையில ஒரு பெரிய விஷயம் சத்தமே இல்லாம நடந்து முடிஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னா, விஸ்வ ஹிந்து பரிஷத் விஹெச்பி இதனுடைய லீகல் விங் நடத்தின ஒரு கருத்தரங்கு. அந்த கருத்தரங்குல ஒன்றிய சட்ட அமைச்சர் அர்ஜுன் மெக்வால் அவர் கலந்துக்கிட்டாரு. அவருடன் சேர்ந்து உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கிட்டத்தட்ட முப்பது நீதிபதிகள் பங்கெடுத்திருக்கிறாங்க. இந்த செய்தியை முத முதல்ல வெளியிட்டது இந்தியன் எக்ஸ்பிரஸ் தான். இதை வெளியிட்டதோடு மட்டும் இல்லாமல் அந்த முப்பது நீதிபதிகளில் ரெண்டு நீதிபதியை போய் பார்த்து சில கேள்விகளும் கேட்டு அதையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரெண்டு நீதிபதிகள் யாரு அப்படின்னா, ஒருத்தர் ஹேமந்த் குப்தா, இன்னொருவர் வந்து ஆதர்ஷ் குமார் கோவல். ஏன்பா இந்த ரெண்டு நீதிபதிகளை குறிப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஹேமந்த் குப்தா அப்படிங்கிற நீதிபதி தான் கர்நாடக அரசு இதுக்கு முன்னாடி பள்ளிகளில் ஹிஜாப் அணிந்து வரக்கூடாது அப்படின்னு ஒரு தடை விதித்திருந்தது இல்லையா, அந்த தடை செல்லும் அப்படின்னு உறுதியளித்து தீர்ப்பளித்தவர். இந்த கோவல் அப்படிங்கிற இந்த இன்னொரு நீதிபதி அவர்கள் எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கு கீழே கைதான சில குற்றவாளிகளுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுத்தாரு, அதையொட்டி சில போராட்டங்களும் நடந்திருக்குது அப்படின்னு செய்தி குறிப்புகளில் பதிவாகிருக்குது. இந்த ரெண்டு நீதிபதிகளும் என்னென்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு செய்தி குறிப்பில் என்ன பதிவாயிருக்குதோ அதை தான் நம்ம சொன்னோம். மற்றபடி நீங்கள் எதையும் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு கம்பெனி ஜவாப்தாரி அல்ல. மற்ற இருபத்தெட்டு நீதிபதிகளும் எந்த வழக்கோட தொடர்புடையவர்கள் அப்படிங்கிறது செய்தி குறிப்பில் நமக்கு கிடைக்கப்பெறல. அப்படி இந்த கருத்தரங்களை இவங்க என்னதான் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, விஹெச்பியினுடைய பிரசிடென்ட் அலோக் சர்மா என்ன சொல்றாருன்னா, கன்வர்ஷன் அதாவது மதமாற்றம், கோவில்களை அரசிடமிருந்து மீட்பது, இது மட்டும் இல்லாமல் இப்போ லோக்சபால பாஸ் ஆகி ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிற வக்ஃபு வாரிய திருத்த மசோதா, இது குறித்தான விவாதங்கள், இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அஜெண்டாக்களை சட்ட ரீதியாக நாங்கள் எப்படி வென்றெடுக்குது அப்படிங்கிறது குறித்து நாங்கள் ஒப்பீனியன் கேட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நமக்கு என்ன கேள்வினா, ஒருவர் மதத்தை மாற்றிக்கிறதோ இல்லை கோவிலை அரசு நிர்வகிக்கிறதோ அரசியலமைப்புக்கு எதிரானதா, எதுவும் முரணானதா, இல்லை அரசியலமைப்பை மீறி செயல்படுகிற விஷயமா? அப்படி எதுவுமே இல்லை. இல்லை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு அரசியலமைப்பு கொடுத்திருக்கிற உரிமைகளில் ஒன்று தானே. அப்படி இருக்கிறப்போ இது யாருடைய அஜெண்டா, யாருக்கான லாபம்? இதை வென்றெடுக்கிறதுக்கு ஒப்பீனியன் சொல்வதற்காக உச்சநீதிமன்ற மற்றும் உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் போறாங்க அப்படிங்கிறது இது என்ன மாதிரியான விஷயம்? அரசமைப்பை ஏற்றுக்கொண்டு உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீண்ட கால பணிபுரிந்த நீதிபதிகள் இந்த மாதிரியான அமைப்பு நடத்துகிற கருத்தரங்குகளுக்கு, அதுவும் இப்படியான தலைப்புகளை கொண்ட கருத்தரங்குகளுக்கு போய் கருத்து சொல்றது, அதை பற்றி கேட்டோம்னா ஒரு சிட்டிசனாக நான் இந்த கருத்தரங்கை அட்டன் பண்ணேன் அப்படின்னு பதில் சொல்றதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுனே புரியல. போன வருட அக்டோபர் மாதம் கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பில் அடலசன்ட் ஏஜஸ்ல இருக்க பெண்கள் அவங்களுடைய செக்ஸுவல் அர்ஜஸை கட்டுப்படுத்தணும், அதற்கு இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை தான் அவங்க போடணும் அப்படின்னு ஒரு ட்ரெஸ் கோட் ஒன்று கொடுத்தது. இந்த தீர்ப்பை பின்னாடி உச்சநீதிமன்றமே பெரிதும் விமர்சித்து இந்த மாதிரி தீர்ப்பு எழுதவே கூடாது, it's absolutely wrong அப்படின்னு விமர்சனமும் செஞ்சது. அந்த தீர்ப்பை வாசித்தவர் சித்தரஞ்சன் தாஸ் அப்படின்ற நீதிபதி. இவரையே நான் இப்போ குறிப்பிட்டு பேசுறேன் அப்படின்னா, அவர் இந்த வருடம் சில மாதங்களுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆனாரு. அவருடைய அந்த ரிட்டையரிங் செரிமோனி அப்போ அவர் ஒரு விஷயத்தை அறிவிச்சாரு. என்ன அப்படின்னா, I was and I am member of R S S அப்படின்னு அறிவிச்சாரு. இவர் மட்டும் கிடையாது, இதே கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இன்னொரு நீதிபதியாக இருந்த அபிஜித் கங்கோபாத்யாய் அப்படிங்கிறவர், அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு ரிசைன் பண்ணாரு. ரிசைன் பண்ணிட்டு பாஜகவில் இணைஞ்சாரு. இணைஞ்சதோடு இல்லாம நடந்து முடிந்த லோக்சபா எலெக்ஷன்ல எம்பியாவும் போட்டியிட்டார். தொடரும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நீதித்துறையின் மீதான பாஜகவின் இந்துத்துவ அமைப்புகளின் தாக்குதலாக தான் பார்க்கப்படுது. இந்த தாக்குதல் இன்னைக்கு நேத்து நடக்கிறது இல்லை. குறிப்பா பாஜக பதவியேற்ற ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி என்ஜேஏசி, அதாவது நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன், இதுல அவர்கள் கொண்டு வந்த திருத்தம் கொஞ்சமும் நியாயம் இல்லாதது. அதாவது இந்த நீதிபதிகளை நியமிக்கிறது குறித்தான கமிஷன், அதுல மோடி அரசாங்கம் கொண்டு வந்த திருத்தங்கள் ஏற்புடையதல்ல அப்படின்னு அப்போதைய சீஃப் ஜஸ்டிஸ் அதை ஏற்க மறுத்தார். அவர் ஏற்க மறுத்ததையொட்டி அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம், அதற்கு பின்னாடி நீதித்துறைக்கே கொடுக்கப்பட்ட அழுத்தம், ஏன் பல நீதிமன்றங்கள்ல நீதிபதிகளையே நியமிக்காம நீதித்துறையே செயல்பட முடியல அப்படிங்கிற நிலைமைக்கு மோடி அரசாங்கம் கொண்டு வந்து விட்டது. இத ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் மோடி முன்னிலையில நீதியரசர் கண்ணீர் விட்டு அழுதார். எங்களால் நீதித்துறையை செயல்படுத்த முடியல, தயவு செய்து நீதிபதிகளை நியமிங்க அப்படின்னு அழுத அந்த காட்சிகள் எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். அந்த என்ஜாக் நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன்னா என்ன, அதில் மோடி அரசாங்கம் கொண்டு வந்த திருத்தங்கள் என்ன, அது எந்த அளவுக்கு ஏற்புடையதில்லை அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது குறித்து தோழர் மத்தூர் சத்யா அவர்கள் ரூட்ஸ் Tamil இல் ஒரு விரிவான பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதுலேயும் மார்வேஸில் நான் தான் கேள்வி கேட்டுட்டு இருப்பேன். வாய்ப்பு இருப்பவங்க அந்த இன்டர்வியூவும் முழுசா பாருங்க. இப்போ இந்த சம்பவத்துக்கு வருவோம். அரசியலமைப்புக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, எங்களுடைய அஜெண்டாவை நாங்கள் சட்ட ரீதியாக அடையிறது எப்படி அப்படின்னு ஒப்பீனியன் கேட்பதற்காக தான் இந்த கருத்தரங்கையே நடத்தணும் அப்படின்னு பகிரங்கமாக ரொம்ப ஓப்பனாக டிக்ளேர் பண்ற ஒரு கருத்தரங்குக்கு போய் முன்னாள் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள்லாம் போய் கருத்து சொல்லிட்டு வர்றத அவங்களெல்லாம் நோக்கி யாராவது கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் தான் ஆர்எஸ்எஸ் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு, ஆர்எஸ்எஸ் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு ஒன்றிய அரசின் அலுவலர்கள் தாராளமாக போய் கலந்துக்கலாம், அதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு ஒன்றிய அரசு அறிவிச்சிருந்தது. அப்படி இருக்கிறப்போ முன்னாள் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் போய் கலந்துக்கிட்டதுக்கெல்லாம் நம்ம கேள்வி கேட்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. நம்மை போன்ற சாமானியர்களுக்கு கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடியது நீதிமன்றங்கள் தான். அப்படியான நீதிமன்றங்களில் ஜனநாயகம் இருப்பதை ஜனநாயக அமைப்புகள் உறுதி செய்யணும். தொடர்ந்து ஜனநாயக அமைப்புகள் கேள்வி எழுப்பணும். இந்த விஷயத்துல தொடர்ந்து வேற என்னென்ன அப்டேட் இருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.